ஏர் பொட்டேட்டோ இது கொடியிலேருந்து பறித்து ஒரு 3 மாதம் ஆச்சுன்னு நினைக்கிறேன். சரி, விதைக்கிழங்குக்காக இருக்கட்டும் அப்படின்னு சொல்லிட்டு வச்சுருந்தேன். இப்போ இது வந்து லைட் லைட்டாக முளை விட்டுருக்கு. நம்ம இப்படியே வச்சுருந்தாலும் இதில் லைட்டாக வளர்ந்து வந்துடும். நடவு பண்ணாலும் நல்லா வளர்ந்து வந்துடும். சரி, நம்மக்கிட்ட இருக்கிறது விதையாக எடுத்து வைப்போம், வளருமா வளராதான்ட்டு டவுட்டில் தான் எடுத்து வச்சேன். பரவாயில்ல, இந்த அளவுக்கு வளரும் அப்படின்னு நான் நினச்சி பார்க்கல. ஏன்னா இருந்ததெல்லாம் சமைச்சிட்டேன். அப்புறம் கடைசியாக இருந்த ஒரு 4 கிழங்கு மட்டும்தான் எடுத்து வச்சேன். இதெல்லாம் கொஞ்சம் பிஞ்சு மாதிரி தான் இருந்துச்சு. இதுதான் நல்லா முத்தி போன மாதிரி இருந்துச்சு. ஆனாலும் அதுவும் வந்து நல்லா முளை விட்டுருக்கு. அப்புறம் நிறைய பேர் கேட்டிருந்தீங்க ஏர் பொட்டேட்டோ வேணும் அப்படின்னு சொல்லிட்டு. என்கிட்ட குறைவாக தாங்க இருக்குது அப்படின்னு சொல்லியிருந்தேன். இதுதாங்க இருந்துச்சு. அதனால தான் யாருக்கும் அனுப்ப முடியல. ஒருத்தருக்கு அனுப்பி ஒருத்தருக்கு அனுப்பாமல் இருக்க முடியாது. அதனால தான் அனுப்பாமல் இருந்தேன். வேணும்னா சொல்லுங்கள், நமக்கு தெரிஞ்ச ஒரு அண்ணா இருக்கார். இதுக்கு முன்னாடி கூட விதை திருவிழா நடத்துகிறவங்க அப்படின்னு சொன்னேன் இல்லைங்க, ஒரு வீடியோவில் கூட நம்பர் கொடுத்துருப்பேன். அந்த அண்ணாட்ட இருந்து தான் நான் வாங்கியிருந்தேன். அவர்கிட்ட இல்லாத காய்கறி வகைகளே இல்லை. மரபு வகைகள்லேருந்து காய்கறி விதைகள், பூச்செடி விதைகள் எல்லாமே வச்சுருக்காங்க. ஸோ அவங்கக்கிட்ட இருந்து தான் அப்பப்போ என்னோடய தேவைக்கு நான் வாங்கிப்பேன். உங்களுக்கு வேணும்னா நீங்கள் அவங்களோட காண்டாக்ட் நம்பருக்கு காண்டாக்ட் பண்ணி ஆர்டர் போட்டு வாங்கிக்கோங்க, சரிங்களா? ஆனால் என்கிட்ட வந்து குறைவாக தான் இருக்குது.